இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையில் நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கி இருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய கன்னிமரியா எலிசபெத்தை சந்தித்த திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. எலிசபெத் செக்கரியா தம்பதியினருக்கு ஆண்டவர் இரக்கம் காண்பித்தார். கருவுற இயலாத நிலையில் இருந்த எலிசபெத்தும் வயது முதிர்ந்த நிலையிலிருந்த செக்கரியாவும் ஆண்டவருடைய அருளால் குழந்தை செல்வம் பெறுகிறார்கள். அவள் எலிசபெத்து கடவுளுடைய கருணையினால் கருத்தாங்கி இருக்கிறாள். அவர் வயது முதிர்ந்த நிலையில் இருப்பதனால் அவருக்கு உதவி செய்வதற்காக அன்னை மரியாள், அவரும் ஒரு கர்ப்பிணி பெண்தான். ஆனாலும் இந்த எலிசபெத்து உறவினர் என்ற அடிப்படையில் அவர் கேட்காமல் கூட அவருக்கு உதவி செய்வதற்காக மலை நாட்டிற்கு விரைந்து செல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்ப்பிணி பெண்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள்தான் உதவி செய்வார்கள். ஆனால் இங்கே அன்னை மரியாள் ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இன்னொரு கர்ப்பிணி பெண்ணுக்கு உதவி செய்ய விரைந்து செல்கிறார். அதிலும் கேட்காமலேயே உதவி செய்வதற்கு செல்கிறார். இதுதான் அன்னை மரியாளுடைய சிறப்பு. தான் தன்னுடைய நலன் என்று பாராமல் பிறரின் தேவை என்ன என்பதை கேட்காமலேயே உணர்ந்து ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவர். கானாவூர் திருமணத்திலும் இதைத்தான் நாம் பார்க்கிறோம். அந்த அன்னையிடத்திலே யாரும் வந்து ரசம் தீர்ந்துவிட்டது என்று சொல்லவில்லை. ஆனால் மரியாள் அந்த திருமண வீட்டின் குறையை உணர்ந்து தன்னுடைய திருமகன் இயேசுவிடத்திலே அங்கே பரிந்து பேசுவார். அதே போலதான் எலிசபெத்தம்மாள் தனக்கு உதவி வேண்டும் என்று சொல்லி அன்னை மரியாளிடத்திலே வந்து கேட்கவில்லை. ஆனாலும் அவருடைய தேவை என்ன என்பதை உணர்ந்து விரைந்து மலைநாட்டிற்கு சென்று உதவி செய்கிறார். இன்று அன்னை மரியாளும் எலிசபெத்தம்மாளும் சந்தித்த திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாமும் அன்னை மரியாளைப் போல இப்படியாக உதவி செய்ய, அதுவும் கேட்காமலேயே உணர்ந்து உதவி செய்ய, அதையும் விரைந்து செய்ய அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உதவி செய்வதில் விரைவாக நாம் செயல்பட வேண்டும் அன்னை மரியாளைப் போல. ஒரு சில வேளைகளிலே ஆம், நாம் உதவி செய்வதில் காலத்தை தாமதப்படுத்துகிறோம். வாக்கு கொடுக்கிறோம், ஆனால் உதவி செய்ய காலம் தாழ்த்துகிறோம். இதுவே பலருக்கு பெரும் சுமையாக இருக்கக்கூடும். உதவி செய்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அதை அன்றே செய்து விடுங்கள். அதே போல உதவி கேட்பவர்கள் நம்மிடத்திலே கேட்பதற்கு வெட்கப்படலாம். அவர்களுக்கு அது ஒரு கடினமான காரியம்தான் நம்மிடத்திலே உதவி கேட்பது. ஆனாலும் அவர்களுடைய வெட்கத்தை எல்லாம் விட்டுவிட்டு நம்மிடத்திலே உதவி கேட்கிறார்கள் என்று சொன்னால் நாம் விரைவாக உதவி செய்ய வேண்டும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பலரிடமிருந்து உதவியை பெறுகிறோம். அதற்கெல்லாம் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாமும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதில் மிகச் சிறப்பாக கேட்காமலேயே உதவி செய்வதென்பது ஒரு தாயின் அன்பிற்கு சமம். தாய்தான் தன்னுடைய பிள்ளையினுடைய அழுகையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வார். இந்த குழந்தை ஏன் அழுகிறது, அது வார்த்தையை சொல்ல முடியாத நிலையில் இருந்தாலும் ஏன் அழுகிறது, என்ன தேவை என்பதை ஒரு தாய் உணர்வாள். அதை போல நாம் உணர்ந்து செயல்பட அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எவரிடத்தில் பரிவுள்ளம் இருக்கிறதோ, யார் பரிவு கொண்டிருக்கிறாரோ அவரே உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். உணர்வுகளை புரிந்து கொண்டால்தான் இப்படி கேட்காமலேயே ஒரு நபரின் தேவையை அறிந்து நாம் உதவி செய்ய முடியும். எனவே இந்த மாதாவினுடைய வணக்க மாத இறுதி நாளிலே அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாள் சந்தித்த அந்த திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த வேளையிலே அவர்கள் சந்தித்த பொழுது அங்கே ஒரு மகிழ்ச்சி நிலவியது. அதுபோல நாமும் யாரையெல்லாம் சந்திக்கிறோமோ அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாய் இருக்க வேண்டும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நம்முடைய சந்திப்பு நம்மோடு இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். நம்முடைய சந்திப்பு உறவை வளர்க்கக்கூடிய சந்திப்பாய் இருக்கட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே அன்னை மரியாளும் எலிசபெத்தம்மாளும் சந்தித்த திருவிழாவை கொண்டாடக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, இவர்களுடைய சந்திப்பு அங்கே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது போல எங்களுடைய சந்திப்புகளெல்லாம் அமைய வேண்டும். நாங்கள் யாரையெல்லாம் இந்த நாளிலே சந்திக்கிறோம் அவர்களுக்கெல்லாம் நாங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும்படியாய் நீரே எங்கள் சந்திப்பை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, தேவையில் இருப்பவர்களுடைய தேவை என்ன என்பதை உணர்ந்து அவர்கள் கேட்காமலேயே அன்னை மரியாளைப் போல உதவி செய்யக்கூடிய பரி உள்ளத்தை நீர் எங்களுக்கு தாரும். நாங்கள் பரிவோடு ஊழியம் புரிய எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் உடல் மன நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்களுக்கு நற்சுகம் கொடுப்பீராக. நோய் நொடிகளும் தீய பழக்க வழக்கங்களும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் நீரே பாதுகாத்தருளும். இதோ எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதி, அவருடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதியும், எங்களுக்கு வெற்றியை மகிழ்ச்சியை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்துக் கொள்வீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதியும். இதோ குறிப்பாக குழந்தை செல்வத்திற்காய் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, எலிசபெத் அம்மாளுக்கு, அன்னை மரியாளுக்கு நீர் குழந்தை செல்வத்தை ஆசீர்வாதமாய் கொடுத்தது போல நீர் கொடுத்தருளும். திருமண தடைகளை எல்லாம் நீக்கி திருமண வரன்களை வேண்டியிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விரைவில் அது கிடைக்கும்படியாய் செய்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.